அஸ்ஸலாமு அலைக்கும். பெற்றோர்களிடம் பேசும்போது நிதானமாக பேசுங்கள். அவர்கள் நம்மிடம் கடன்படவில்லை, நாம் தான் அவர்களிடம் கடன்பட்டுள்ளோம். பிள்ளைகள் மீது வைத்துள்ள அன்பினை வெளிப்படுத்த தெரியாமலே அவர்கள் மீது உள்ள அன்பினால் அவர்கள் தேவையை நிறைவேற்ற தன் வாழ்க்கையை தியாகம் செய்து கொண்டு இருக்கும் உறவு அப்பா. ஆயிரம் கோபம் இருந்தாலும் அதையெல்லாம் மறந்து நம்மை அரவணைத்து அன்பு காட்டி அக்கறையாக பார்த்து கொள்வது நம் தாய் தந்தை மட்டுமே. எவ்வளவு வயதானாலும் வாழ்வில் ஒரு கஷ்டம் வரும்போது மனது உடனே தாயைத்தான் தேடுகிறது. இவ்வுலகில் எதிர்பார்ப்பு இல்லாத ஒரே அன்பு அம்மா. எப்படி கதறி அழுதாலும் சரி, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் நாம் தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள்தான். எந்த ஒரு எதிர்பார்ப்பு இன்றி சாகுற வரைக்கும் ஒரு ஆண் தன் வலிகள் மறைத்து கஷ்டப்பட்டு உழைக்கிறார்கள். தன்னுடைய மகனோ மகளோ கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான். அவர்தான் அப்பா. அஸ்ஸலாமு அலைக்கும்.